வண்டலூர் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. விவர் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வண்டலூர் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலானது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இரும்புலியூர் மேம்பாலம் அருகே சர்வீஸ் சாலை அமைக்கும் பணி நடைபெறுவதால் நெரிசல் ஏற்பட்டு உள்ளதாக தற்போது அண்மை செய்தி வெளியாகியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் டேனியல் வழங்க கேட்கலாம். வணக்கம் டேனியல், போக்குவரத்தை சரி செய்வதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? விவரங்களை பகிர்ந்துக்கலாம் டேனியல்.
அரசி, தாம்பரம் அடுத்த இந்த பெருங்குளத்தூர் பகுதியில் புதிதாக மேம்பாலமானது அமைக்கப்பட்டு வருகிறது. இதோட இறுதிக்கட்ட பணிகளானது தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதால அந்த சாலை ப சாலைகள் புதிதாக அமைக்கப்பட்டு வருவதனாலும் அந்த பகுதியில் அது மட்டும் இன்றி அந்த தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டை நோக்கி செல்லும் மார்க்கமாகவும் செங்கல்பட்டிலிருந்து சென்னை நோக்கி வரும் மார்க்கமாகவும் ஆக இரு புறங்களிலும் சாலை விரிவாக்க பணிகளும் பாலங்களும் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனால கடும் போக்குவரத்தானது தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. இது வந்து இரும்புலியூர் பகுதியில் மேம்பால சர்வீஸ் சாலை பணிகளும் இதோடு சேர்ந்து நடைபெற்று வருவதால் வாகனங்கள் வழக்கமான வேகத்தில் பயணிக்க முடியாமல் மெதுவாக பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் இதன் காரணமாகவும் இரும்புலியூரில் இருந்து வண்டலூர் வரையிலும், வண்டலூரிலிருந்து பூந்தமல்லி வெளிவட்ட சாலை மற்றும் தாம்பரம் மார்க்கமாக என அனைத்து பகுதியிலும் தற்பொழுது கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டது. இதனால் வாகனங்கள் நகர்ந்து ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுக்கான பணிகள் இந்த இந்த பணிகள் ஐந்து நாட்கள் நடைபெற இருப்பதால் இந்த பகுதியில தொடர்ந்து இந்த போக்குவரத்து நெரிசலான ஏற்பட்டு வரும் எனவும் இதற்கு அவ்வப்போது அந்த போக்குவரத்து போலீசார் அந்த நெரிசல் ஏற்படுவதை சீர் செய்து வருகிறார்கள். அரசி.
விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி டேனியல்.